ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி மூணு. இன்னைக்கு மூணு மணிக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்ப்போமா? இன்னைக்கு மூணு மணிக்கு காலையில் எந்திக்கிறத பற்றி தான் சொல்ல வந்திருக்கேன். என்னோட சிஸ்டர்ஸ் எல்லாருமே சொல்கிற ஒரே கொஸ்டின், சிஸ்டர் நான் என்னால் இதுக்கு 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 என்ன பிரச்சனைனா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு motivation வந்து ஸ்பீச்சுன்னு வந்து போட்டிருந்தேன். அதில் போட்டிருந்த எல்லா சிஸ்டர்ஸும் கேட்டது என்ன, காலையில் எந்திக்கிறதாம்ப்பா பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த சிஸ்டருக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது இப்போ வீடியோக்குள்ள போகலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், எப்பவும் போல் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைபு. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட்டையும் தட்டி விட்ருங்க. வாங்க பழகலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி லேட்டாக தூங்கி லேட்டாக எந்திரிக்கிற பழக்கமோ இல்லை சீக்கிரமாக எந்திரிச்சு சமையல் பண்ணுற சிஸ்டரோ எல்லாரும் பார்க்க வேண்டிய பதிவு இது மட்டும்தான். நம்ம சமையல் கிட்ட மட்டும்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து பார்க்குற என்னோட பிரதர்ஸ் எல்லாருக்குமே நான் வந்து டெடிகேட் பண்ணுறேன்னே சொல்லலாம் இந்த வீடியோவை. ஸோ பிரதர்ஸ் எல்லாருமே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும், சரிங்களா? இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க, ஏப்பா இப்படி செய்யலாமா, அப்போ நம்ம உலகத்தையே ஆண்டலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. ஸோ உலகத்தையே ஆளணுமா, முதல்ல நாலு மணிக்கு எந்திரிங்க. இந்த நாலு டு அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் எந்திரிச்சிட்டிங்கன்னா உலகத்தையே ஆண்டலாம். ஏன் இந்த பூமி மட்டும் இல்லை, செவ்வாய் கிரகத்தை கூட போய் ஆண்டுட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு நமக்கு வந்து பவர் வந்து நம்ம உடம்புல வந்து வந்துடும். ஸோ நீங்கள் எப்போவுமே மூணு மூணு மணிக்கு எந்திரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. சம்டைம்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மூணு மணிக்கு கூட எந்திரிப்பாங்களாம். என்னால் அந்த அளவுக்கு முடியாது. ஸோ ஃபோர் டு ஃபைவ் அதுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக எந்திரிச்சே ஆகணும், சரிங்களா? காலங்காத்தால எந்திரிக்கவே முடியல, சோம்பேறியாக இருக்குது அப்படின்னு சொல்கிற சிஸ்டர்ஸ்க்காக நிறைய நான் டிப்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு இது என்ன இது என்னன்னு கேட்குறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சீக்கிரத்தில் வீடியோ முடிஞ்சிடும். ஸோ பாருங்கள், சரிங்களா? நம்மளோட இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ரகசியமான டைம் இருக்குது, அது தெரியுமா? அது எது தெரியுமா? மார்னிங் அஞ்சு மணி தாங்க. அந்த ஒரு மணி நேரம் மற்றவங்களோட பத்து மணி நேரத்துக்கு சமம். அது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க. என்னம்மா நீ சொல்கிற, இது நம்ப முடியலையே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்மளால் அந்த மற்றவங்களோட பத்து மணி நேரத்தை ஈஸியாக நம்ம வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அது எப்படி தெரியுமா? இப்போ வாங்கல, எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே புரியும். இதில் இருக்க லாஸ்ட் பாயிண்ட்டுக்கு முந்தின பாயிண்டில் அதுக்கு உண்டானது என்னன்னு நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கே அது புரியும். நீங்கள் வந்து பாருங்கள். வாழ்க்கையில் கஷ்டமே இல்லாதவங்க யாருமே கிடையாதுங்க. ஆனால் அந்த வாழ்க்கையில் இருக்க கஷ்டத்தை நம்ம வந்து எப்படி சமாளிக்கிறோம் அப்படிங்கிறதாங்க நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோன்னா ஈஸியாக அசால்ட்டாக தட்டி தூக்கிடலாம். வாழ்க்கையில் யாருக்குமே கஷ்டம் இல்லாமல் இல்லை. இப்போ நான் மட்டும் என்ன ரொம்ப அப்படியே சொகுசாக இருக்கேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இல்லைங்க. நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து நேரத்தோடு எந்திரிச்சிருவேன். ஸோ நான் உங்களையும் இப்போ அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு பாருங்கள். உங்களோட லைஃப்பில் ஒரு மிராக்கிள் நடந்த மாதிரி இருக்கும். கஷ்டம் இல்லாத மனுஷன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா யாருமே இந்த உலகத்தில் கிடையாது. விஜய் அண்ணா சொன்ன மாதிரி வரும் சோகம் ஒரு காலம், அது சொல்லாமலே போகும், இனி வாழ்க்கை ஒரு வானம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி நம்ம வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி அதெல்லாம் யோசிக்கவே கூடாது. அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். நம்ம ராஜாவாகிறதும் இல்லை கூஜா ஆகிறதும் நம்ம கையில் மட்டும்தாங்க இருக்குது. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க. உண்மை அதுதாங்க. ஏன்னா நம்ம கையில் தான் இருக்குது எல்லாமே. நம்ம சந்தோஷமாக இருக்கிறதும் நம்ம வந்து கஷ்டப்படுறதுமே, சரிங்களா? அது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சில பேர் பார்த்தீங்கன்னா நாள் முழுக்க ப்ராப்ளம்ஸ் முன்னாடியே போய்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா என்னதான் செஞ்சாலும் என்னால் அதுலேருந்து வெளியில் வரவே முடியல, நானும் எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், ஓடி ஓடி உழைக்கிறேன், ஆனால் என்னால் முடியவே இல்லை, எனக்கு ஏன் இவ்வளோ வந்து கஷ்டங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து சூழ்நிலை வந்து எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த ராட்டினம் சுற்றும் தெரியுமா, ஜெயின் வீல்ல, அந்த மாதிரி சும்மா சுற்றி சுற்றி சொலட்டி சொலட்டி அடிக்கும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நைட்லாம் ஓவராக ஃபோன் நோண்டுறவங்களா இருப்பாங்க, இல்லை டிவி பார்க்குறவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா நிறைய உட்காந்து யோசிக்கிறவங்களா இருப்பாங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. அதாவது முன்னாடி வர பிரச்சனையை வந்து பின்னாடி யோசிக்கவே மாட்டாங்க. அவங்க தாங்க நிறைய கஷ்டப்படுறவங்க. இப்போ முன்னாடி இதை இதை பண்ணுனா நம்ம வந்து நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் அதெல்லாம் யோசிக்காம மட்டுமே யோசிப்பாங்க. அதனால தான் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்ம ஃபஸ்ட்டு என்ன நமக்கு பின்னாடி வரும், அதாவது முன்னாடி வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதுலேயும் சில பேர் இருக்கிறாங்க. எப்படின்னா, சில பேர் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன்ரைஸ்க்கு முன்னாடியே எந்திரிச்சிருவாங்க. அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே போய் உள்ளங்க எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு, நான்லாம் இதெல்லாம் ஒருத்தவங்களை பார்த்து தாங்க கற்றுக்கிட்டேன், எனக்கா அறிவு வந்துருச்சான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. ஒருத்தவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்தா நம்ம திருந்த முடியும். ஸோ அவங்கள பார்த்து தான் நான் திருந்தினேன்ட்டே சொல்லலாம். அவங்கள தான் சொல்லிட்டு இருக்கேன். சன்ரைஸுக்கு முன்னாடி எந்திரிச்சு இன்றைக்கி நமக்கு என்னெல்லாம் வேலை இருக்குது, இன்றைக்கி என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நோட் பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம், அவங்க சாதிக்கவே கிளம்பிடுவாங்க. நம்ம என்னது சோதிக்க பிறந்தவங்கடா அப்படிங்கிற மாதிரி நம்ம எந்திரிக்கிறதே லேட்டு. எந்திரிச்சு ஒரு கொண்டையை போட்டு எந்திரிச்சு பொறுமையாக சமையல்லாம் பண்ணி எந்திரிச்சு ஹஸ்பண்டை கிளம்ப வச்சு நம்ம அனுப்புறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிரம்னே சொல்லலாம். இதில் வேறு நம்ம வந்து டென்ஷன் வேறு ஆகும், இன்றைக்கி என்ன சமையல் பண்ணணும்னு தெரியலையே, அதை பண்ணுமா இதை பண்ணுமா, அப்படி எதுவுமே பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நைட்டே எல்லாமே செட் பண்ணி வைங்க. வேலைக்கு போகிற பசங்களாக இருந்தீங்கன்னா நைட்டுக்கே நாளைக்கு என்னென்ன வேலை இருக்குது, என்னென்ன ட்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து உங்கள் பேக் மேலேயே வச்சுருங்க. ஃபோனுக்கு சார்ஜ் போடணும்னா காலையில் அஞ்சு மணிக்கே எழுந்துச்சி சார்ஜ் போட்டுருங்க. கிளம்புற நேரத்தில் சார்ஜ் இல்லையேன்னு சொல்லிட்டு மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ நிறைய வேலைகள் வந்து நம்ம அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டோம்னா நமக்கு வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். சரிங்களா? அஞ்சு மணிக்கு அலாரம் அடிக்கும்போது எந்திரிக்க மட்டும் நம்ம கஷ்டப்பட்டுட்டோம்னு வைங்களேன், அப்புறம் லேட்டாக எந்திரிச்சு லேட்டாக போய் மேனேஜர்கிட்ட கிளி வாங்குறது யார்? நம்மளாக தான் இருப்போம். இதுவே நம்ம அஞ்சு மணிக்கு அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு சும்மா சூப்பராக டாப் டக்கராக கிளம்பி வேலையில் போய் நின்னோன்னா, ஏ பரவாயில்லையப்பா இவன் பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கூட கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறதுனால என்னெல்லாம் நல்ல விஷயம் நடக்குது இங்கே பாருங்கள். நமக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கூடும், நம்ம வந்து நேரத்தோடு எந்திரிச்சிடலாம். அப்புறம் நமக்கு வந்து ஃபோனுக்கு சார்ஜ் இல்லைன்னா சார்ஜ் போட்டுடலாம், என்ன ட்ரெஸ் போடுறோமோ போட்டுடலாம், மெயினாக குளிக்கலாம், இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இதே எட்டு மணிக்கு எந்திரிச்சு எட்டரைக்கு ஆஃபீஸ்க்கு அவசர அவசரமாக பறந்து பறந்து போகிறத விட அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறதுனால அவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அதிகாலை நேரத்தில் தான் பிரபஞ்சம் வந்து ரொம்ப உச்சத்தில் இருக்குமா. அந்த நேரத்தில் நம்மளோட மூளையோட சக்தி வந்து அபாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்ன தெரியுமா? நம்மளாம் படிக்கிற காலத்தில் நம்ம அப்பா அம்மாலாம் என்ன சொல்லுவாங்க, டேய் நடராத்திரில் உட்காந்து படிக்கிறதுக்கு நீ காலையில் எழுந்துச்சு படுறா, உன் மூளை அப்போவாது வேலை செய்தான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது நைட்டு நம்ம படிக்கிறதை விட காலையில் எழுந்திரிச்சு ஒரே ஒரு தடவை நம்ம பார்த்தாலே போதும், நம்ம மண்டையில் வந்து கப்புன்னு புரிஞ்சுக்கிறோம்.
எக்ஸாம் டயத்துலலாம் பார்த்துருக்கீங்களா? நானும் அப்படிதான்ப்பா. நைட்டு உட்காந்து புலம்பு புலம்புன்னு புலம்பி அதை பார்க்குறத விட சீக்கிரத்தில் தூங்கிடுவேன். ஒரு ஒம்போதரை பத்து மணிக்கெலாம் நம்ம தூங்கிட்டு காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து அவ்வளோத்தையும் உட்காந்து படிக்கிறது. ஏன்னா காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு ஆறு மணி வரைக்கும் உட்காந்து படிப்போமா, அந்த டைம் ஃபுல்லாகவே நம்ம மண்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். யாரும் எந்திரிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம தம்பியோ தங்கச்சியோ அக்காவோ யாரும் எந்திரிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம மட்டும் எந்திரிச்சு படிக்கும்போது நம்ம மண்டை வந்து ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். மூளை செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன படித்தாலும் சரி உங்கள் மூளைக்குள்ளே போய் அப்படியே கப்புன்னு ஒட்டிக்கிடும். அப்படி ஒட்டிக்கிட்டு இருந்தால் நம்ம எக்ஸாமில் போய் எழுதும்போது அவ்வளோவுமே வெளியில் வந்துடும். அப்போது நம்ம வந்து ஃபுல் மார்க் எடுத்துடலாம். ஓகேவா? ஸோ அதனால தான் சொல்லுவாங்க, நம்ம டீச்சர்ஸே கவனிச்சிருக்கீங்களா, டே இந்த க நைட் எந்திரிச்சு படிக்கக்குள்ள அதிகாலையில் எந்திரிச்சு படிங்கடா, அப்போ தான்டா உன் மூளை வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எங்கள் டீச்சர்லாம் அப்படி தப்பாக சொல்லியிருக்காங்க, அதனால சொல்கிறேன். சரிங்களா? நாங்கள்லாம் படித்தது அப்படி தான். ஸோ அதனால் செம்மையாக மெமரி பவர் ஆகும். நீங்கள் காலையில் எந்திரிச்சு படிக்கும்போது உங்களோட பிள்ளைங்க எல்லாத்தையுமே சொல்லுங்கள் காலையில் எந்திரிச்சு படிக்க சொல்லி. இப்போ நம்மளே நம்ம நேரத்தோட எந்திரிக்கிறோம்னு வைங்களேன், ஃபஸ்ட்டு எந்திரிச்ச உடனே நம்ம வந்து சமையல் கட்டில் போய் நிற்கக்கூடாது. ஆம்பளைங்களும் ஃபஸ்ட்டு எந்திரிச்ச உடனே ஏதாவது மற்ற வேலையை பார்க்குறத விட ஒரு பத்து நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இல்லையா கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணுங்கள். இல்லையா ஏதாவது ஒன்று உட்காந்து படிங்க. மெயினாக முஸ்லீம்ஸாக இருக்கவங்க தொழுவுங்க, ஹிந்துஸாக இருக்கிறவங்க உங்களுடைய சாமியை வந்து கும்பிடுங்க, கிறிஸ்டின்ஸ் வந்து பைபிள் படிப்பாங்க. இப்படி ஏதோ ஒன்று அந்த பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் நமக்காக வந்து நம்ம கடவுளுக்காக நம்ம வந்து ஒதுக்கிறணும். ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம கேட்குறது வந்து நமக்கு அப்படியே நடக்கும். அந்த நேரத்தில் துவா கேட்கும்போது கண்டிப்பாக நமக்கு நடக்கும். இப்போ நாங்களாம் தஹஜ்ஜுத் தொழுதுட்டு அந்த நேரத்தில் கேட்குற துவா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் என்ன இருக்குன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி அதில் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ அந்த நேரத்தில் கேளுங்க. என்னால் அஞ்சு மணிக்கே எந்திரிக்க முடியலைங்கிறதுக்கு மெயின் காரணமே பத்து மணிக்கு மேலே நீங்கள் ஆஃப் பண்ணாமல் இருக்கிறதா. பத்து மணிக்கு மேலே நாங்கள் தான் லைட் ஆஃப் பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். ஆனால் லைட்டை ஆஃப் பண்ணிடுவீங்க, உங்கள் கண்ணை மூடணுமே. யார் கண்ணை மூடுறது? ஒன்றே அப்போ தான் டிவி பார்ப்பீங்க, பேய் படம் பிசாசு படம் எல்லாம் அப்போ தான் ஓடும். அப்படி இல்லையா ஃபோனில் உட்காந்து ரீல்ஸாக பார்த்து தள்ளுறது. இந்த பத்து மணிக்கு மேலே என்னதான் ரீல்ஸ் பைத்தியமோ தெரியல, நிறைய பேர் பார்த்துருக்கிறேன். இந்த பத்து மணிக்கு மேலே உட்காந்துருவாங்க. என் ஃபேமிலிஸ்லேயே நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். இந்த பத்து மணிக்கு மேலேருந்து நைட் ரெண்டு மணி வரைக்கும் உட்காந்து நோண்டுவாங்க. அப்படி என்னதான் இருக்குமோ நட்ட நடு ராத்திரில காலையில் பன்னெண்டு மணி வரைக்கும் இங்கே வந்து கொரட்டை விட்டு தூங்குறது, இது நல்லாவா இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ பத்து மணிக்கு மேலே எல்லாமே ஆஃப் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு லைட்டு, அப்புறம் ஃபோனு, அப்புறம் இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, கண்டது கலியது எல்லாத்தையும் போட்டு ஆஃப் பண்ணி நம்ம மூளையிலேருந்து டெலிட்டும் பண்ணிடணும். ஃபோன் ஆப்ஷனில் இருக்கட்டும், நம்மளோட மூளையிலேருந்து டெலிட் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக மைண்டோட நாளை காலைல என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு திட்டமிடுங்க. காலைல போடுற ட்ரெஸ்ஸு அப்போவே எடுத்து வச்சுருங்க. ஒரு ஒம்போதரைக்கு மேலெலாம் ட்ரெஸ் எடுத்து வைங்க. ஒர்க்குக்கு என்னென்ன இருக்குமோ அதெல்லாம் தூக்கி தூர வைங்க. நமக்கு என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு யோசிச்சு வைங்க. நாளை இன்னொன்று நாளைக்கு காலைல என்ன சமையல் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வைங்க. ப்ரீ ப்ரிப்பரேஷன் சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா? நைட்டே எடுத்து வைக்கிறது, அந்த காய்கறி எடுத்து வைக்கிறது, இல்லை காய்கறி கட் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செஞ்சு வைங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காலையில் எழுந்துச்சி நம்மளும் டென்ஷன் ஆகி மற்றவங்களையும் டென்ஷன் ஆக்கி அவசர அவசரமாக கிளம்புறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஈஸியாக எல்லாமே ரெடி பண்ணி திட்டமிட்டு வச்சுட்டோம்னா கடை கடைன்னு செஞ்சு முடிச்சுட்டு ஹாப்பியாக ஜாலியாக டாட்டா பை பாய் போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பற்றி விட்டுட்டு நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம். ஸோ அதனால ஃபஸ்ட்டே திட்டமிடுங்க.
மார்னிங் எந்திரிக்க நீங்கள் நினைக்கும் போது நைட்டே நீங்கள் இதை பற்றி யோசிச்சு வச்சுடணும். நம்ம காலையில் எந்திரிக்கணும், நம்ம காலையில் நேரத்தோட எந்திரிக்கணும், நம்ம காலையில் நேரத்தோட எந்திரிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம மூளைக்கு ஒரு மூணு நாலு வாட்டி நம்ம அலாரம் கொடுக்கணும். அப்போ தான் நம்ம மூளையில் வந்து பதியும், ஓ இவ வந்து காலையில் எந்திரிக்கணும்னு நினைக்கிறா, அதனால நம்ம வந்து அவளை எழுப்பி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வேணா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். நீங்கள் உங்களுக்கு வந்து அலாரம் அடிக்கணுங்கிற அவசியமே இல்லை, தன்னால் நீங்கள் வந்து எந்திரிச்சிருவீங்க. நான்லாம் அப்படி தான். இன்னைக்கு காலையில் எந்திரிக்கணும், இப்போ ஒரு ஒரு நோன்பு வைக்கிறோன்னு வைங்களேன், வியாழக்கிழமை நோன்பு வைக்கணும்னா புதன்கிழமை நைட்டே சொல்லுவேன், கண்டிப்பாக காலையில் எந்திரிச்சிடணும்ப்பா, எந்திரிச்சு இந்த நோன்பை விட்டுறக்கூடாது, பிடிக்கணும் பிடிக்கணும் பிடிக்கணும்னு நினச்சேன்னா நம்ம நாலு மணிக்கு முன்னாடியே நமக்கு வந்து முழிப்பு வந்துடும். அலாரம் அடிக்கிற முன்னாடி நம்ம எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இருப்போம் பிசாசு கணக்கா. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்கள் பிரெயினுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோட லாஸ்ட்டுக்கு வந்தாச்சு. செவன் டேஸ் சேலஞ்ச். என்னம்மா செவன் டேஸ் சேலஞ்ச் அப்படின்னு கேட்காதீங்க. ஏழு நாள் நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி எந்திரிச்சு பாருங்களேன். எட்டாவது நாள் தன்னை பாட்டில் எந்திரிச்சிருவீங்க. நீங்கள் எந்திரிக்கிறத பார்த்து உங்கள் குடும்பமே எந்திரிக்கும். உங்கள் குடும்பம் குட்டி புள்ள குட்டிங்க எல்லாமே சேர்ந்து எந்திரிக்குங்கன்னா பார்த்துங்களேன், அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மைண்டு வந்துடும். நம்ம வந்து நேரத்தோடு எந்திரிச்ச உடனே நமக்கு எதுவும் வேலை இல்லட்டெலாம் நினைக்கிறோம், நமக்கு கண்டிப்பாக வேலை இருக்கும், எல்லா வேலையும் பார்க்கலாம். ஏழு மணி, அதாவது ஏழு நாள் நீங்கள் கரெக்டாக எந்திரிச்சிங்கன்னா எட்டாவது நாள் உங்களுக்கு முழிப்பு வரும். நீங்கள் வந்து ரொம்பவே காமாயிருவீங்க, அமைதியாயிருவீங்க, சந்தோஷமாயிருவீங்க, கோவப்பட மாட்டீங்க, உங்களுக்கு ப்ரெஷர் லெவல் ஏறாது. இன்னும் எக்கச்சக்கமானது இருக்கும். நீங்கள் நிறைய சாதிக்கலாம். அந்த நேரத்தில் பிள்ளைங்களை வந்து படிக்க சொல்லலாம். நீங்களுமே ஒரு ஒர்க் விஷயமா எங்கேயாவது போகிறது இருந்தால் ஈஸியாக போகலாம். நம்ம உடம்பும் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நிறைய எக்ஸசைஸ் பண்ணலாம், நிறைய வந்து தியானத்தில் ஈடுபடலாம், நிறைய துவா கேட்கலாம், நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு உங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக சாதிங்க. நீங்களும் ராஜாவாகலாம், நீங்களும் ராணியாகலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரமாக நான் புலம்புனது எல்லாமே இது நான் புலம்பல்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த எல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து முன்னேறலாங்க. அதுக்கு வந்து நான் கேரண்டி, சரிங்களா? சும்மா கவலைப்பட்டுக்கிட்டே நம்ம வந்து ராட்டின மாதிரி பின்னாடியே போய்கிட்டே இருக்காம நம்மளால எல்லாம் முடியும்னு நம்ம நினச்சோன்னா காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிங்க, எல்லாமே முடியும், எல்லாமே நம்ம கைக்குள்ளே வரும். அதுக்கு நம்ம தான் காரணம். ஸோ உங்களுக்கு இப்போ எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி motivation ஸ்பீச்சோட நாளைக்கு சந்திக்கலாம். வாங்க கமெண்ட்டில் பேசலாம், பழகலாம். டாட்டா, பாய்மா.